Hi hello welcome to adengappa aaha samayal. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு வேஸ்ட்டு பண்ணாமல் எப்படி இன்றைக்கி வந்து என்னென்ன செய்ய போகிறோன்றதையும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நம்ம தினமும் யூஸ் பண்ணுற நம்ம வீட்டில் இட்லி மாவு இருக்கும். அந்த மாவு வந்து புளிச்சு போயிருச்சு அப்படின்னா கீழே ஊற்றிடாதீங்க. அதை எடுத்து நம்ம வந்து ஒரு 3 டீஸ்பூன் வந்து நாட்டு சர்க்கரையை வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. மாவு கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படியே ரொம்ப தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னா அதில் கொஞ்சமாக வந்து நாம் பொட்டுக்கடலை மாவு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும், நல்லா கரைஞ்சி வரட்டுங்க. இப்போது நம்மளோட மாவு பார்த்திங்கன்னா இதில் இருக்கிற நாட்டு சக்கரைலாம் நல்லா வந்துட்டு நல்லா கரைஞ்சி சூப்பராக நல்லா மாவு வந்து பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. இப்போது மாவு வந்து ரொம்ப புளிப்பாக இருந்தால் கூட நீங்கள் வந்து இந்த ப்ரௌன் சுகர் வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த புளிப்பு வந்து அந்த அளவுக்கு தெரியாது. இப்போது நல்லா ஒரு குழிப்பணியாரம் கல்லை வந்துட்டு நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக வந்து நெய் இல்லைனா வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நாம் இப்போது ஒரு ஒரு ஸ்பூனாக வந்து இந்த மாவை வந்து இதோடு சேர்த்துக்க போகிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக டெக்கரேஷனுக்காக, அதாவது நமக்கு ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னா கொஞ்சமாக நட்ஸ் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து முந்திரியை கொஞ்சமாக சேர்த்துட்டு அது மேலே நாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற இட்லி மாவு வந்துட்டு ஒரு ஒரு கரண்டியாக நம்ம வந்து ஊற்றி எடுத்துக்கலாங்க. இதில் ஒரு கரண்டி அளவு தான் பிடிக்கும். இப்போ இது மேலாக்க வந்து கொஞ்சமாக முந்திரி வந்து சேர்த்துக்கலாம். இப்போது இதமான சூட்டில் வந்து சிம்மில் வச்சு வேக வைக்கணும். இது கூட டூட்டி ஃப்ரூட்டியும் வந்து சேர்த்துக்கலாங்க. இது வந்து டெக்கரேஷனுக்காக தான் நான் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. இப்போ இதோடு சேர்த்துட்டு நல்லா இதமான சூட்லேயே நல்லா வேக வச்சுக்கணும். இது மேலே கொஞ்சமாக வந்து எண்ணெயை வந்து விட்டுக்கலாம். அப்போ தான் நல்லா வந்து ப்ரௌன் கலரில் நல்லா வெந்து வரணும். இப்போ நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கிறதுனால இது பார்த்திங்கன்னா கலர் வந்து இப்படி தான் வரும். இப்போ இந்த குழிப்பணியாரம் வந்து நல்லா வந்து வெந்திருக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட குழிப்பணியாரம் வந்து நல்லாவே வந்து மேலெல்லாம் வெந்துட்டு இந்த கீழ் பக்கமும் நல்லா வேக வச்சுட்டு நல்லா சிலிண்டர் வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற குழிப்பணியாரத்தை வந்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிக்கலாங்க. இப்போ ரொம்பவே ஜூஸியாக இன்றைக்கி வந்து ரொம்பவே டேஸ்டியாக வந்து நமக்கு வந்து மிஞ்சிய மாவில் வந்து எனக்கு குழிப்பணியாரம் வந்து செஞ்சு முடிச்சிட்டோம். நீங்களும் இது போல் மாவு இருந்துச்சு அப்படின்னா வேஸ்ட்டு பண்ணாமல் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. இப்போ இந்த குழிப்பணியாரம் பார்த்திங்களா ரொம்பவே சூப்பராக வந்து சாஃப்டாக வந்து வெந்து வந்திருக்கு. இது கூட கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா போட்டால் இன்னும் புசு புசுன்னு இருக்கும். நான் வந்து சேர்க்கலாம். இந்த ட்ரிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம தினமும் வந்து வெங்காயம் வந்து யூஸ் பண்ணுவோம். அது சின்ன வெங்காயம் வந்து உரிக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுவோம். காலையில் ஏதோ ஆஃபீஸ் போகிறவங்களாகட்டும் இல்லை ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி சாப்பாடு செய்யும்போது அர்ஜென்ட்டில் வந்து இந்த சின்ன வெங்காயத்தை வந்து உரிக்கவே முடியாதுங்க. அந்த சமயத்தில் நம்ம என்ன பண்ண போகிறோம், வெது வெதுன்னு தண்ணி வந்து நல்லா ஊற்றிட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா வந்து இந்த வெங்காயத்தை வந்து இதோட ஊற விட்டுட்டு அப்புறம் எடுத்து உரித்து பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக சுலபமாக அப்படியே தோலெல்லாம் கழுந்திக்கிட்டு அவ்வளோ அழகாக வரும். சீக்கிரமாக சட்டுன்னு வேலையை முடிஞ்சிருங்க. கண்டிப்பாக இது போல் நீங்கள் இந்த சின்ன வெங்காயத்தை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக பாருங்கள். அந்த தோல் எல்லாமே அந்த தண்ணியிலே நல்லா வந்து நல்லா சாஃப்டாயிரும். நம்ம வந்து ஈஸியாகவே உரித்து எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து காலையிலே கூட செய்யலாம், இல்லைன்னா நைட்டில் கூட இது செஞ்சுட்டு உரித்து ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கிட்டு காலையில் எழுந்து நம்ம டக்குன்னு வந்து நம்ம சட்னி ஆகட்டும், இல்லை சாம்பார், ஏதாவது புளிக்குழம்பு இந்த மாதிரி கூட காரக்குழம்பு வத்த குழம்பு கூட செஞ்சுக்கலாங்க. ரொம்ப ஈஸியாக சுலபமாக வேலை முடிஞ்சிடும். கண்டிப்பாக அந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட் ஃபேமிலிக்கும் அப்படி ஷேர் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லை, வெங்காயத்தை மட்டுமே நம்ம இப்படி செய்ய போகிறதில்ல, நம்ம பூண்டை கூட அந்த மாதிரி தான் செய்ய போகிறோம். இப்போ பாருங்கள், எல்லா வெங்காயத்தையுமே நம்ம வந்து ஈஸியாக வந்து எத்தனை இதுலேயும் வச்சு உரித்து முடிச்சிட்டோம். இப்போ தோல் தனியாக வெங்காயம் தனியாக சூப்பராக எடுத்துட்டோம் பாருங்களா. இந்த மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் வந்து கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இதை ஃபாலோ பண்ணுங்கள். அப்படி எப்படி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்றதையும் கமெண்ட்லேயும் வந்து சொல்லிவிடுங்க. எந்த அளவுக்கு ஈஸியாக அந்த வெங்காயம் வந்து உரிச்சிங்க அப்படின்றதையும் கமெண்ட்டில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் மறக்காமல் சொல்லுங்கள். பாருங்கள், குட்டி குட்டி ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கிற வெங்காயத்தை கூட ஈஸியாக சுலபமாக செஞ்சிடலாம். நீங்கள் ரொம்ப குட்டி குட்டியாக இருந்துச்சுன்னா இந்த மெத்தடில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பூண்டு இதேமாரி தான் நம்ம தண்ணி வந்து வெது வெதுன்னு வச்சுட்டு ரொம்ப குட்டி குட்டியாக பூண்டு இருந்துச்சுன்னா கூட இதே மெத்தடில் வந்து ட்ரை பண்ணலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்து ஊறி வந்துட்டுன்னு பாருங்கள். இப்போது நம்ம வந்து பெரிய பெரிய பூண்டாக இருந்தால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் சின்ன பூண்டாக இருந்ததுன்னா ரொம்பவே பிரச்சனையை கொடுத்துருங்க. காலை டைமில் நம்ம சட்னிக்கெலாம் எழுந்து உரிச்சிக்கிட்டு இருக்க முடியாதுல்ல. இதையுமே நீங்கள் இந்த மாதிரி சுடு தண்ணியில் வெது வெதுன்னு இருக்கிற தண்ணியில் ஒரு 10 நிமிஷம் போட்டு ஊற விட்டுட்டிங்கன்னா ஈஸியாகவே பூண்டையை வந்து உரித்து எடுத்துடலாங்க. இப்போ நம்ம கோஸெல்லாம் வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம அது மேலே இருக்கிற தோலெல்லாம் வந்து ரொம்பவே ரிமூவ் பண்ணிடாதீங்க. அந்த மேலே வதங்கிருக்கிறதுக்கு மட்டுமே எடுங்க. நம்மளோட சத்து அதிகமாக எதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த மேலே இருக்கிற இந்த லேயரில் தான் இருக்குது. நம்ம அதிகமாக வந்து உரித்து எடுத்துருவோம். ஆனால் வந்து அது மாதிரி எடுத்துடாதீங்க. இந்த கோஸில் வந்து நிறையவே நீர் சத்து இருக்குது. கண்டிப்பாக வந்து இது குழந்தைங்களுக்கு வாரத்தில் ஒரு முறையாவது கண்டிப்பாக ட்ரை பண்ணி கொடுங்க. இந்த டிப்ஸும் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அல்சருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்மளோட அடுப்பு வந்து தினமும் வந்து சமைப்போம். ஆனாலும் வந்து இதை வந்து க்ளீன் பண்ண நம்ம மறந்துடுவோம். ஏதாவது ஒரு வேலை வந்துடும். அந்த டைமில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இது வந்து சும்மா ஃப்ரீயாக இருக்கிற டைமில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். இப்போ வந்து ஆல்ரெடி
நம்ம சேனலில் இந்த பீத்தாம்பரி பவுடர் வந்து கொடுத்துருக்குங்க. மறக்காமல் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இது ரொம்பவே வந்து நம்ம பித்தளை பாத்திரம், சில்வர் பாத்திரம் எல்லாமே வந்து சூப்பராக வந்து க்ளீன் ஆகுதுங்க. எப்படிப்பட்ட எண்ணெய் பிசு பிசுப்பு இருந்தால் கூட ரொம்பவே க்ளீன் ஆகுதுங்க. இது கொஞ்சமாக வந்து தொட்டு நல்லா தீத்தி எடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே க்ளீன் ஆகுது. அதுவும் ஒரு 10 நிமிஷம் வந்து அப்படியே ஊற விட்டுட்டு தீத்தினோம்னா நம்ம வந்து கை வலிக்க தீர்த்த வேண்டிய அவசியம் இல்லை. நான் வந்து பாருங்கள், டேரெக்டாக தான் நான் வந்து தீர்த்தி எடுக்கிறேன். ரொம்பவே க்ளீன் ஆகுது. இது ரொம்ப நாளாக வந்துட்டு இது கழுவாமல் அப்படியே வந்து விட்டுட்டேன். ரொம்ப துரு பிடிச்சி போயிட்டு இருந்துட்டு ஒரு மாதிரி.
பார்த்தீங்கன்னா இப்போ எந்த அளவுக்கு வந்து பளிச்சுன்னு வந்து கழுவிருக்கான்றதையும் காமிக்கிற பாருங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. கொஞ்சமாக வந்து ஃபைனலாக லாஸ்ட்டாக வந்து சோப் போட்டு நம்ம வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு கைகளில் இருக்கிற அந்த பிசு பிசுப்புலாம் போயிடும். நல்லா பளிச்சுன்னு வந்து ட்ரையாக சூப்பராக கிடைக்கும் பாருங்கள். மறக்காமல் இந்த பீத்தாம்பரி பவுடர் குறைவான செலவில் நம்ம வீட்டிலே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு யூஸ் பண்ணலாங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது 6 மாதத்துக்கு கூட வச்சு யூஸ் பண்ணலாம். கடைகளில் வாங்கணுன்ற அவசியம் இல்லை. இந்த டிப்ஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நம்ம தேங்காயில் வந்து சட்னி எடுப்போம், இல்லை ஸ்வீட்டு செய்வோம். கோகோனட் பவுடர் கூட செய்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம அந்த ப்ரௌன் கலர் பார்ட் வந்து எடுக்கணும் அப்படின்னா ரொம்பவே கையை வலிக்கு நம்ம கத்தியால் வச்சு சுரண்ட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஒரு சீஸ் துருவல் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் நம்ம வந்து இது மாதிரி தேய்ச்சி எடுத்தோம் அப்படின்னா அந்த ப்ரௌன் பார்ட் எல்லாமே சூப்பராக வந்து க்ளீன் ஆயிருங்க. இந்த டிப்ஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதையும் வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்பவே ஈஸியாக சட்டுன்னு முடிஞ்சிடும். இப்போ வந்து நான் வந்து புட்டிங் வந்து செஞ்சேன். ஒரு முறை தான் நான் வந்து இதில் இருக்கிற தேங்காய் பால் வந்து எடுத்தேங்க. இது வந்து அப்படியே வந்து நான் வந்து காய வச்சு இது வந்து கோகோனட் பவுடர் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலான்ட்டு வச்சுருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக கோகோனட் வந்து அப்படியே சேர்த்துட்டு நல்லா பவுட்ரு பண்ணி நான் யூஸ் பண்ணிக்க போகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா அப்படி இந்த வீடியோ பிடிச்சதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, பாய்.